மார்ச் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஒரு நைட்டு ஒம்பது பன் பதினஞ்சு போல் Singapore Airlines flight one one seven மலேசியாவில் இருக்க சுபாங் ஏர்போர்ட்லேருந்து சிங்கப்பூருக்கு புறப்படுது. இந்த ஃப்ளைட்டோட டியூரேஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் தான். இப்போ இது A three one zero model. இந்த ஃப்ளைட்டில் மொத்தம் ஒரு நூற்றி பதினாலு பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த நூற்றி பதினாலு பேர் அப்படின்றது பத்து நாட்டை சேர்ந்தவங்க, சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது இந்த ஃப்ளைட்டில் மொத்த க்ரூ மெம்பர்ஸ் பதினோரு பேர் இருக்காங்க. ஃப்ளைட் நார்மலாக டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆகி முப்பத்தஞ்சாயிரம் அடி போகுது. சீட் பெல்ட் சைனும் ஆஃப் ஆகுது. சீட் பெல்ட் சைன் ஆஃப் ஆன பிறகு ஒரு பெரிய விஷயமே நடக்குது. என்னென்னா, நாலு பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க ஒரே இடத்துல உட்காராமல் வேறு வேறு இடத்துல உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒன்றா எந்திரிச்சு இந்த பேசஞ்சர்ஸ் எல்லாத்தையும் மிரத்துறாங்க. எங்கிட்ட கத்தி பாம்லாம் இருக்குது, அமைதியாக உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு நேராக காக்பிட்டை உடச்சி உள்ளே போய் பைலட் கிட்ட ஆஸ்திரேலியாவுக்கு ஃப்ளைட்டை கூட்டிகிட்டு போக சொல்லி டிமாண்ட் பண்ணுறாங்க. இதுதான் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் நடந்த ஒரே ஒரு hijack. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. இப்போ இந்த நாலு பேர் யாருன்னு சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் பீப்புள் பார்ட்டியோட சப்போர்ட்டர்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பெனாசிர் பூட்டோ பதவியிலிருந்து இறங்குறாங்க. இப்போ அந்த ஹைஜாக்கர்ஸ் ஒரு நாலு கோரிக்கையை வைக்கிறாங்க. எங்களுக்கு பாகிஸ்தான் அம்பாசிடரோட பேசணும், அடுத்ததாக ரெண்டாவது பெனாசிர் பூட்டோவோட பேசணும், மூணாவதாக இந்த பாகிஸ்தான் பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸை ரிலீஸ் பண்ணணும், அப்புறம் நாலாவதாக இந்த ஃப்ளைட்டை ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போகணும்னா அப்போ தான் இன்டர்நேஷ்னல் கவரேஜ் கிடைக்கும், இந்த பிரிசனர்ஸையும் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. Airbus A three one zero மாடலோ ரொம்ப ஒரு சின்ன ஃப்ளைட்டு தான், ரெண்டு டு மூணு மணி நேரம் மட்டும்தான் அதால் பறக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி. அப்போ இந்த ஃப்ளைட்டை வச்சுட்டு ஆஸ்திரேலியா வர பறக்க முடியாது, இந்த அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை, அதையும் மீறி பறந்தோன்னா நடுக்கடலில் உளுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பைலட் ஹைஜாக்கர்ஸ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஆனால் ஹைஜாக்கர்ஸும் என்ன சொல்கிறாங்க, எங்களை திசை திருப்புறதுக்காண்டி தான் இதெல்லாமே வந்து சொல்கிறீங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பைலட் சொல்கிறாரு, இப்போமே என்கிட்ட ஃபியூவல் இல்லை, கண்டிப்பாக இப்போ ரீஃபியூவலுக்கு லேண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேணால் ரீஃபியூவல் பண்ண பிறகு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பைலட் சொல்கிறாரு. ஹைஜாக்கர்ஸும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ணுறாங்க. இப்போ அந்த அஞ்சு ஹைஜாக்கர்ஸும் ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரை காக்பிட் சைடு நின்றுக்கிறாங்க, மூணு பேரும் பேசஞ்சர் சைடு ஸ்ப்ளிட் பண்ணி நிற்கிறாங்க. பேசஞ்சர்ஸ்லாம் அவங்களுடைய டெத் விஷ் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் லேண்ட் ஆனதுக்கப்புறம் ஃப்ளைட் பைலட் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஃப்ளைட்டை ரீஃபியூவலே பண்ணாலும் இதை வச்சுட்டு ஆஸ்திரேலியா போகிறது ரொம்பவே கஷ்டம், ஏன்னா அந்தளவுக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஹைஜாக்கர்ஸ்க்கோ பயங்கரமாக டென்ஷன் ஏறுது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ ரீஃபியூவல் பண்ணி ஃப்ளைட்டை எடு, அது எங்கே உழணுமோ உழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் சிங்கப்பூர் டீம் ஆஃப் அஃபிஷியல்ஸ், அதுக்கப்புறம் Singapore Airlines ministry, foreign ministries, இவங்க எல்லாருமே சேர்ந்து நெகோசியேஷன்ஸ் கேரி அவுட் பண்ணுறாங்க. அதாவது பையிங் டைம் டெக்னிக் தான். அவங்கக்கிட்ட நல்ல ஒரு ரிலே ரிலேஷன்ஷிப் வளர்த்து அதுக்கப்புறம் என்ன டெசிஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறதா இந்த பையிங் டைம் டெக்னிக். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி விஷயம்லாம் டைம் எடுக்கும், பாகிஸ்தான் பிரிசனர்ஸ்லாம் மொதல் எங்களுக்கு எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, அதனால் அதெல்லாம் கேட்டு பண்ணணும், டைம் வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ டைம் ஆக ஆக அதுக்கப்புறம் ரீஃபியூல் பண்ணுறதுக்கு எந்த லாரி எதுவும் வரலை. அப்போது ஹைஜாக்கர்ஸ்க்கும் பயங்கரமாக கோவம் வருது. ஃபஸ்ட் கிளாஸ் சீட்ஸில் ஆல்கஹாலை ஊற்றி நீங்கள் மட்டும் இப்போ ரீஃபியூல் பண்ணலன்னா ஃப்ளைட்டை கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்க, உடனே நீங்கள் இந்த இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போங்க, அங்கே ரீஃபியூல் பண்ணுறதுக்கு லாரி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஃப்ளைட்டை ரீஃபியூல் பண்ணுறதுக்கு அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கேயும் டைம் ஆகிட்டே இருக்குது, ரீஃபியூல் பண்ணுறதுக்கு எதுவும் வரலை. ஸோ பயங்கரமாக கோவத்தில் ஒருத்தரை அடித்து அவரை ஃப்ளைட் டோர் வழியாக கீழே தள்ளுறாங்க. ஒரு நாலு மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அவருக்கு நிறைய காயங்கள் ஏற்பட்டுச்சு, மற்றபடி சேஃப் தான். இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ரீஃபியூல் பண்ணுறதுக்கு லாரி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சிங்கப்பூரோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் எல்லாருமே ஒஸ்ட் கேஸில் என்ன பிளான் பண்ணலாம், எப்படி உங்களை டேக் டவுன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரீஃபியூல் பண்ணுறதுக்கு லாரியும் வந்துட்டுருக்கு. இவங்களும் என்ன நினை ஹைஜாக்கர்ஸும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம நினச்ச மாதிரியே ரீஃபியூல் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறாங்க, இதை வச்சுட்டு என்னால் சிட்னி வர போகவே முடியாது, அப்படியே போனாலும் நடுவில் ரீஃபியூல் பண்ணுறதுக்கு எங்கேயாச்சும் நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவம் எல்லாமே காலையில் ஒரு ஆறு பதினஞ்சு போல் நடக்குது. டோட்டலாக இந்த இன்சிடென்ட் நடந்து இப்போது ஒம்பது மணி நேரம் ஆகுது. அப்போது ஹைஜாக்கர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நான் உனக்கு அஞ்சு நிமிஷம் தரேன், அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஃப்ளைட் எடுக்கலைன்னா ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பேசஞ்சரை கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேப்டனும் வந்து போராடுறாரு, இந்த ஃப்ளைட்டை வச்சுட்டு போக முடியாது, இல்லாட்டி எல்லாருமே நம்ம இறந்துருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் டெரரிஸ்ட் யாருமே அதை காது கொடுத்து கேட்கல. அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஃப்ளைட் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. பேசஞ்சர்ஸ் எல்லாருமே சாவு நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்துருந்த அஞ்சு நிமிஷம் டெட்லைனில் மூணு நிமிஷம் முடிஞ்சு போச்சு. அப்போ சிங்கப்பூர் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு ஆர்டர் கிடைக்குது, இந்த மாதிரி ஹைஜாக்கர்ஸை காலி பண்ணிடுங்க அப்படின்னு. இப்போ ஃப்ளைட்டோட என்ட்ரன்ஸ் நாலு சைடில் படிகளை போட்டு இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் உள்ளே நுழையிறாங்க. ஃப்ளைட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே கிரனைட் ஸ்மோக் போடுறாங்க. இப்போ அந்த கிரனைட் ஸ்மோக் அப்படின்றது தன்னுடைய நிலைமையை மறக்கிற மாதிரி ஒரு எஃபெக்டை கொடுக்கும், பயங்கர சத்தத்தை உண்டாக்கும், ஆனால் எந்தவித பாதிப்பையும் உண்டாக்காது. இது ஒரு லைட்னிங் ஃபாஸ்ட் அசால்ட்னே சொல்லலாம். ஏன்னா அங்கே இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கே இன்றைக்கி வரைக்கும் ஞாபகம் இல்லை அப்படி என்ன நடந்துச்சு, அந்தளவுக்கு ஒரு வேகத்தில் தான் நடந்துச்சு. ஸோ அப்போ அந்த கிரனைட் ஸ்மோக் போட்ட பிறகு டக்குன்னு அந்த முப்பது செகண்டை ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. எல்லா அந்த அஞ்சு ஹைஜாக்கர்ஸையும் கொலை பண்ணுறாங்க. அடுத்ததாக இந்த மற்றபடி இந்த கிரனைட் ஸ்மோக்னால் அந்த சத்தத்தினால அங்கே இருந்த பேசஞ்சர்ஸ்க்கு காதில் சின்ன சின்ன புண்கள் ஏற்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்துச்சே தவிர்த்து மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவுமே நடக்கலை. இந்த ஆப்ரேஷன் பேர் தான் Operation Thunderbolt அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மொத்தத்தில் இந்த ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் நியூஸாக பார்க்கப்பட்டுச்சு. ஒரு முப்பது செகண்டில் ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டுச்சு. இதில் யாருமே உயிரிழக்கலை. அந்த இருபது கமாண்டர்ஸ்க்குமே நிறைய அவார்ட்ஸ் என்ற அப்ரிஷியேஷன் கிடச்சிது. சிங்கப்பூர் கவர்மெண்ட்டுக்குமே நிறைய பாராட்டுகள் வந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.